வணக்கம். தேனி மாவட்ட செய்திகள். இன்று தேனி மாவட்டம் மாற்றுத்திறனாளி அலுவலகத்திற்கு இன்று உபகரண பொருட்கள் வழங்குவதாகவும் தையல் மிஷின் வழங்குவதாகவும் கூறி அனைத்து மாற்றுத்திறனாளியும் வர வைத்தார்கள் அதிகாரிகள். பின்பு அவர்களை அலக்களிப்பு செய்து இன்னொரு நாள் வாங்க தருகிறோம் என்று சொல்லி திருப்பி அனுப்பி வைக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு முறையும் அலையும் போது அவர்களுக்கு உடல் மனது சோர்வடைந்து பணமும் விரயமடைகிறது. இது சம்பந்தமாக அதிகாரிகளிடம் மாற்றுத்திறனாளி சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் கேட்டபோது அலட்சியமாக பதிலளித்து வருகிறார்கள்.
நேற்று நான் மாற்றுத்திறனாளி பேசுறேன். மாற்றுத்திறனாளி அலுவலகம் நீங்க தானே ஃபோன் பண்ணீங்க?
சொல்லுங்க. நான் கூப்பிடல, என் நம்பர்ல இருந்து கூப்பிட்டாங்க. சொல்லுங்க.
எல்லாத்தையும் இன்டர்வியூ வர சொல்றீங்க, இன்னைக்கு இன்டர்வியூ இல்லைன்றாங்க. ஏங்க, ஒரு மாற்றுத்திறனாளி இது யாரு? நீங்க ரைட் ஸ்கீம்ல தானே வேலை பாக்குறீங்க. உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணது யாரு? ஹலோ.
ஹலோ.
என்னங்க, உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி எங்களை வர சொன்னது யாரு?
நான் கேம்ப்ல இருக்கேன் சார்.
இல்ல மேடம், உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி வர சொன்னது யாரு?
இது சம்பந்தமா மாற்றுத்திறனாளி சங்கத்தினர் கேள்வி கேட்டதுக்கு எந்த பதிலும் சொல்லாம போனை கட் செய்து விட்டார். இந்த அதிகாரி மீது நடவடிக்கைமாறு அரசுகளை வேண்டுகிறார்கள் மாற்றுத்திறனாளி சங்க.